ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வரை ஒரே இரவில் பலியெடுத்து விட்டது டித்வா புயல். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் ஆகாயத்தை வெறிச்சு பார்த்து கொண்டிருக்கும் ஒரு மகனின், ஒரு தந்தையின் குமுறல். இயற்கையின் கோர தாண்டவம் முழுமையாக அரங்கேறிய இடங்களில் கம்பளையும் ஒன்று. அழகான மலைச்சாரல், அமைதியான மரக்கறி தோட்டங்கள், வீதிகளின் இருமருங்கிலும் 2 அல்லது 3 மாடிக் கடைகள், அழகான தண்டவாள வளைவுகள் என அத்தனையும் கொண்ட ஒரு அழகிய கம்பளையை ஆட்டி பார்த்த டித்வா அடங்க மறுத்து அலங்கோலமாக்கிவிட்டு சென்று விட்டது. காணாமல் போனோர் எண்ணிக்கை குறைந்து பலி எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. காணாமல் போனோர் மரணமடைந்ததாக நினைத்தே மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. வெள்ளம் வடிந்து விட்டது, வீடுகளுக்கு போய் நிலவரங்களை பார்ப்போம் என்று கூறி பலர் செல்லும் பொழுது ஒருவர் மட்டும் வானத்தை வெறித்து பார்த்தபடி இடைத்தங்கல் முகாமில் குந்தியிருந்து தனக்குள்ளே ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். அதனை கேட்பதற்கு யாரும் இல்லை. காரணம், கம்பளையில்தான் அழிவின் உச்சக்கட்ட பதிவு இருக்கிறது. இடைத்தங்கல் முகாமில் உள்ளவர்களில் பெரும்பாலானோர் உறவுகளை தொலைத்துவிட்டு விடியல் வரை காத்திருந்து தொலைத்தவர்களை தேடப் போய்விடுவார்கள். முகாம்களில் நிற்பதில்லை. ஆனால் ஒருவர் மட்டும் எந்நேரமும் முகாமில் இருப்பார். பலர் அவரிடம் உரையாட முற்பட்ட பொழுதும் அவர்களை திரும்பி பார்க்காதவர் தன் நண்பனை கண்டதும் அவர் கண்களில் இருந்து சொரிந்த கண்ணீர் டித்வா புயலை விட கோரமாக இருந்தது. நீண்ட நேரத்துக்கு பின் தன் மௌனத்தை கலைத்தவர் கூறிய விடயம்தான் இன்று பாதிப்பின் உச்சத்தை காட்டி நிற்கிறது. இரு மாடிகளை கொண்ட அழகான வீட்டில் நானும் என் பெற்றோரும் மகளும் அத்தையும் இருந்தோம். காலையில் தொடங்கிய மழை விடவே இல்லை. ஆனால் வெள்ளம் வருவது போல் எந்த அறிகுறியும் இருக்கவில்லை. கீழ் வீட்டில் என் பெற்றோர், அத்தை மற்றும் மகள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் மேல் வீட்டில் அலுவலக பணி நிமித்தம் வேலை செய்து கொண்டிருந்தேன். எவ்வித சத்தமும் இல்லாமல் சேற்று நீர் கீழ் வீட்டிற்குள் புகுந்துள்ளது. நித்திரையில் இருந்தவர்களுக்கு தெரியாது. மேல் தளத்தில் வேலை செய்யும் எனக்கும் தெரியாது. திடீரென லைட் நின்றுவிட்டது. ஏன் லைட் நின்றுவிட்டது என சுதாகரித்து கொண்டு எழும் பொழுது என் கால்களில் நீர் பரவியது. உடனே நான் போனை எடுத்து போனில் உள்ள லைட்டை அடித்து பார்க்கும் பொழுது முழங்காலுக்கு நீர் வந்துவிட்டது. எனக்கு என்ன செய்வதென்று தெரியாது. என் கண் மட்டத்தில் நீர் உயரத் தொடங்கியது. என் அப்பா, அம்மா, அத்தை, மகள் எல்லோரையும் பெயர் சொல்லி மாறி மாறி கூப்பிட்டேன். யாரும் எதுவும் பேசவில்லை.
நான் வேலை செய்த கம்ப்யூட்டர் மேசையில் ஏறி சீலிங்குக்கு போடப்பட்ட மரப்பலகையில் ஏறி தொங்கிக் கொண்டு நின்றேன். தொங்கியவாறு கீழே பார்க்கும் பொழுது தண்ணி நீர்மட்டம் மெல்ல மெல்ல உயரத் தொடங்கியது. இதனால் சீலிங்கை என் தலையால் உடைத்து வெளியேறினேன். கும்மிருட்டு, எங்கும் மரண ஓலங்கள். எல்லோரும் தமது உறவுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டார்கள். யாருடைய குரலுக்கும் எங்கிருந்தும் பதில்கள் கிடைக்கவில்லை. நானும் என் வீட்டுக்காரர்களின் பெயர்களை கூப்பிட்டு கொண்டு வெளியேறினேன். யாரோ என்னை இழுத்து போட்டில் ஏற்றி கொண்டு போனார்கள். என் வீட்டுக்கு முன்னால் போட் போகிறதா, இது கனவா நனவா என்று என்னை நான் தொட்டு பார்த்தேன். மழை பெய்து கொண்டிருந்தது. மரண ஓலங்கள் வானை பிளந்தன. போட்டால் இறங்கி இந்த இடைத்தங்கல் முகாமிற்கு வந்து விடியும் வரை ஈர ஆடையுடன் கடுங்குளிரில் ஒவ்வொருவராக தேடினேன். என் வீட்டில் உள்ளவர்கள் எங்காவது இருக்கிறார்களா என்று. ஆனால் அவர்களை எங்கேயும் காண முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடைத்தங்கல் முகாமாக தேடி என் கால்கள் ஓய்ந்து விட்டது. கண்கள் சோர்ந்து விட்டது. என் குடும்பத்தை காணவில்லை. அவர்களை தேடி அலைந்து களைத்து விட்டேன். எங்கள் குடும்பம் அழகான சிறிய குடும்பம். ஒவ்வொரு மாதமும் சிறுக சிறுக சேமித்து என் குடும்பத்திற்காக சேர்த்து வைத்த பொருட்களுடன் அவர்களையும் இழந்து விட்டேன். நால்வரையும் ஒரே இரவில் இழந்துவிட்டு இன்று நடுத்தெருவில் நிற்கிறேன். இதற்கு பதில் சொல்லும் இடத்தில் அரசும் இல்லை, அதை கேட்கும் இடத்தில் நானும் இல்லை. இரண்டு மாடி வீட்டை மூழ்கும் நிலைக்கு வந்த வெள்ளம் என்னை மட்டுமல்ல, கம்பளையில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்வை சூறையாடிவிட்டது. வீடில்லை, காணி இல்லை, பொருள் இல்லை என பலர் கிராம சேவகர்களிடம் பதிவுகளை செய்கிறார்கள். நான் என்னத்தை பதிவு செய்ய? இவர்களின் பதிவால் இழந்தவை அனைத்தையும் பெறலாம். தொலைத்த உயிர்களை திரும்ப பெற முடியுமா? எனது அழகான வாழ்க்கையை ஆண்டவனால் கூட திரும்பி தர முடியாது. என் 2 மாடி வீடு நால்வரை முழுங்கிவிட்டு இன்று சுவர் மட்டும் இருக்கிறது. இதனால் தான் நான் எங்கும் போகவில்லை, யாருடனும் பேசவில்லை. நானும் சீலிங்கை தலையால் உடைத்து வெளியில் வரும் பொழுது என் எண்ணம் முழுவதும் என் குடும்பம் எங்கோ ஓர் மூலையில் ஒரு இடத்தில் பாதுகாப்பாக இருக்கும், விடிந்ததும் தேடி பிடித்து விடுவோம் என்றிருந்தேன். நால்வரையும் பலியெடுத்த டித்வா புயல் என்னை மட்டும் ஏன் உயிரோடு தண்டித்ததோ தெரியாது. வாழ்நாள் மரண தண்டனையை தந்துவிட்டு சென்ற தித்வா புயலுக்கு தெரியாது என் நிலை பற்றி. நால்வரையும் ஒரே இரவில் இழந்துவிட்டு நடைப்பிணமாக இருக்கும் என்னை போல் எத்தனை உறவுகள் இருப்பார்களோ தெரியாது. ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். ஒரு இரவில் பல உயிர்களை இழந்து கம்பளை நகர் இன்று மயான பூமியாக இருக்கிறது. கம்பளையில் உயிரிழந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் Press Tamil இன் நெஞ்சார்ந்த அஞ்சலிகள்.